budget 2025 இன்னும் ஒரு 2 நாள்ல தாக்கல் பண்ண போறாங்க. ஸோ ஓவராலா இப்போ இருக்கிற மார்க்கெட் கண்டிஷன்ஸ் எல்லாம் பொறுத்து உங்களோட எக்ஸ்பெக்டேஷன்ஸ் என்னவா இருக்கு சார்?
கரண்ட் மார்க்கெட் கண்டிஷன்ஸை வச்சு பார்க்கையில வந்து ஜென்ரலாக it should be good. ஏன்னா இப்போ வேர்ல்டு ஓவர் மல்டிபிள் இஷ்யூ போய்கிட்டு இருக்கு. ஃப்ரம் ட்ரம்ப் பதவி ஏற்றதுலேருந்து மீதி இன்னும் ஏற்கனவே நடந்துக்கிட்டு இருக்க வார்ஸு இது எல்லாம் வச்சு பார்க்கையில, அது போக இப்போ சமீபத்தில் அந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் டீப் சீக் அதை வச்சு வேறு மார்க்கெட் கிராஷ் ஆகிருக்கு. பாலிசி சேஞ்சஸ் அமெரிக்கா லெவலில் ஆகிக்கிட்டு இருக்கு. இதையெல்லாம் வச்சு பார்க்கல இந்தியன் எக்கானமிக்கு ஒரு பூஸ்ட் கொடுத்த மாதிரி டெஃபினட்டாக அந்த பட்ஜெட் அமையும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்ட்ஸ்க்காக கொடுக்கப்படுற அந்த லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸை பற்றி நிறைய அதில் சேஞ்சஸ் வரப்போகுது அப்படிங்கிற மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இப்போ இருக்கிற இந்த ஒரு டேக்ஸ் ஃபார்மேட்டில் ஏதாவது சிக்கல்கள் இருக்கா? ஏதாவது சேஞ்சஸ் எதிர்பார்க்குறீங்களா சார்?
டெஃபினெட்லி not. ஏன்னா ஜென்ரலாக வந்து இப்போ லாஸ்ட் இயர் தான் அந்த 10%ஆக இருந்தது 12.5 ஆக்குனாங்க. And not only mutual funds, across the board real estate, debt, multiple ஐட்டத்தில் வந்து இதை வந்து உங்களுக்கு சேமாக நாங்கள் யூனிஃபார்மாக கொண்டு வரணும் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸை, லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ்ன்னு சொல்லி தான் லாஸ்ட் இயர் பண்ணாங்க. லாஸ்ட் இயர் பண்ணிட்டு இப்போ இந்த வருஷம் உடனே அதை மாற்ற மாட்டாங்க. மாற்றுறாங்கன்னா என்ன அர்த்தம்? குறைக்க மாட்டாங்க. Most of the time increase தான் பண்ணுவாங்க. ஸோ இவ்வளோ ஷார்ட் ஸ்பேனில் வந்து பண்ண மாட்டாங்க. ஏன்னா இந்த 10% டேக்ஸ் கொண்டு வந்ததே பார்த்தீங்கன்னா 2018இல். அதுக்கப்புறம் ஒரு 5-6 வருஷம் கழிச்சு தான் அந்த சேஞ்சஸ் வந்துச்சு. ஸோ அதே மாதிரி இப்போதைக்கு இம்மீடியட்டாக அதை டிஸ்டர்ப் பண்ண மாட்டாங்க. பட் கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுடைய லாங் டேர்ம் கோல் வந்து long term capital gains tax ஒரு 20% ஆக்கணும் அப்படின்னு, on par with international standards அப்படிங்கிற மாதிரி ஃபைனான்ஸ் மினிஸ்டர் ஏற்கனவே இன்டர்வியூலாம் சொல்லியிருக்காங்க லாஸ்ட் இயர். ஆனால் பட் அது உடனே நடக்காது. ஏன்னா லாஸ்ட் இயர் பண்ணதுனால டெஃபினட்டாக அந்த வருஷம் அதை பண்ணக்கூடாது.
ஒரு இன்வெஸ்டர் இருக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு இந்த பட்ஜெட்டை பொறுத்து எப்படி அவங்களோட இன்வெஸ்ட்மெண்ட் பேட்டர்னை மாற்றிக்கணுமா? அவங்க எப்படி இந்த பட்ஜெட்டை கவனிக்கணும் சார்?
இன்வெஸ்டர் பாயிண்ட் ஆஃப் வியூவில் வந்து ஜென்ரலாக அவங்க பார்க்க வேண்டியது வந்து பட்ஜெட் க்ரோத் ஓரியன்டாக இருக்கா, எக்கானமியை இன்னும் விரிவாக்கம் செய்யக்கூடிய பட்ஜெட்டாக இருக்கா, ஓவரால் எக்கானமி வளருமா, இந்தியன் எக்கானமி வளருமா? ஸோ இதுதான் எல்லாருடைய நோக்கமாக இருக்கணும். ஏன்னா இப்போ நம்ம பை பெருசாச்சுன்னா அதில் எல்லாருக்குமே ஷேர் வந்து அதிகமாக கிடைக்க ஆரம்பிச்சிடும். ஸோ அதனால் நம்ம சின்ன சின்ன சலுகைகள் எதிர்பார்க்கிறத விட ஓவரால் இந்தியன் எக்கானமி க்ரோத்துக்கான பட்ஜெட்டாக இந்த அமையும் பட்ஜெட்டு இது அமையுமா, இந்த பட்ஜெட் அமையுமாங்கிறத தான் நம்ம எதிர்பார்க்கணும். அப்படி அந்த கண்ணோட்டத்தோட நோக்கையில் எல்லாருமே பணக்காரர் ஆகலாம், எல்லாருமே வெல்த்தி ஆகலாம், எல்லாருமே வெல் டு டூ ஆகலாம். ஸோ இன்வெஸ்டரை பொறுத்த வரைக்கும் அவங்க லார்ஜர் பிக்சரை பார்க்கணுமே தவிர சின்ன சின்ன ஐட்டங்களை பார்க்கணுங்கிறது அவசியம் இல்லை.
இப்போ லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸை பொறுத்த வரைக்கும் 12.5% அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இது ஸ்பெசிஃபிக்காக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியோட க்ரோத்துக்கோ இல்லை இந்தியன் எக்கானமியோட க்ரோத்துக்கோ கான்ட்ரிபியூட் பண்ணுதா சார்?
டெஃபினட்டாக. அதாவது 2018 வரைக்கும் லாங் டேர்ம் கேபிட்டல் கெயின் டேக்ஸே இல்லாமல் இருந்துச்சு ஒரு 10-15 வருஷத்துக்கு.
2018ல் ஃபஸ்ட் டைமாக 10% டேக்ஸை கொண்டு வந்தாங்க. அப்போவே எல்லாம் ஐயோ இவ்வளோ டேக்ஸ் கொண்டு வர்றாங்களேன்னு யோசிச்சாங்க. அதை வந்து இப்போ 12.5ஆக ஆக்கியிருக்காங்க. ஒரு 25% இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த லெவல் வந்து still it is a good level. இதுலேருந்து அதிகரிக்காமல் டெஃபினட்டாக இருக்கும். ஏன்னா அதிகரித்தா வந்து it will be a negative thing for the industry ஜென்ரலாக. ஸோ அதனால் இதுலேருந்து 12.5ங்கிறது ஒரு ரீசனபிள். ஏன்னா இதை ரியல் எஸ்டேட்டுக்கு அதை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க, மல்டிபிள் ஐட்டத்துக்கு அதை தான் ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. So on par everywhere. So அதனால் வந்து இந்த 12.5 வந்து reasonable when compared with 30% for FD. So அதையெல்லாம் கம்பேர் பண்ணையில் this is reasonable. இதே ரேட்டு மெயின்டைன் ஆக்கி இதை குறைப்பாங்கன்னு நான் நம்பலை. பட் அதிகமாக்காமல் இருந்தாங்கன்னாவே பெருசு. அதுவே ஒரு பாசிட்டிவ் மொமெண்டமாக இருக்கும்.
பொதுவாக வந்து மியூச்சுவல் ஃபண்டோட இன்வெஸ்டர்ஸோட எண்ணிக்கை கொஞ்சம் கொஞ்சமாக அதிகரிச்சுட்டு இருக்கிறத நம்ம நோட் பண்ணுறோம். ஸோ பட்ஜெட்டில் இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸை இன்னும் இன்க்ளூசிவாக எல்லா மக்கள்கிட்டையும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னா அதுக்காக ஏதாவது ஸ்டெப்ஸ் வரதுக்கு வாய்ப்பு இருக்கா? என்னென்ன பண்ணுனா இன்னும் இன்க்ளூசிவாக இருக்கும் சார்?
பட்ஜெட் லெவலில் மியூச்சுவல் ஃபண்டை எல்லாருக்கும் எடுத்துகிட்டு போகணும் அப்படின்னு வந்து பார்க்கையில் வந்து ஜென்ரலாக ஃப்யூச்சரில் ஏதாவது டேக்ஸ் இன்க்ரீஸ் பண்ணாங்கன்னா, long term capital gains tax increase பண்ணாங்கன்னா அதை கிராண்ட் ஃபாதரிங் டேக்ஸாக கொண்டு வரணும். ஏன்னா இப்போ இன்னைக்கு நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணையில் இன்னைக்கு வந்து 12.5% யோசிச்சு தான் நான் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறேன். பட் பட்ஜெட்டில் வந்து அவங்க உடனே என்ன பண்ணிடுறாங்க, 15%, 20% அல்லது 12, 10லேருந்து 12.5 அதெல்லாம் சொல்லாமல் கொள்ளாமல் எதுவுமே யாரும் எதிர்பார்க்காத வகையில் பண்ணிடுறாங்க. ஸோ அப்படி பண்ணையில் வந்து ஆல்ரெடி பண்ணி வச்சிருந்த முதலீடு எல்லாமே பழைய டாக்ஸேஷனில் தான் இருக்கும். நீங்கள் இன்னையிலேருந்து பண்ண போகிற முதலீடுகள் தான் வந்து உங்களுக்கு வந்து ஹையர் டேக்ஸ் ரேட்டில் இருக்கும் அப்படின்றது they call it as grandfathering. So அந்த கிராண்ட் ஃபாதரிங்கை வந்து ஃப்யூச்சரில் எனி டைம் அவங்க இன்க்ரீஸ் பண்ணையில் வந்து அதை வந்து ஒரு நோக்கமாக வச்சுக்கணும், நம்பர் 1. செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா ஏற்கனவே ஒரு 20,000 வரைக்கும் மியூச்சுவல் ஃபண்ட் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறது கேஷில் பண்ணலாம்னு இருந்துச்சு. பட் அதெல்லாம் இப்போ it is done away with. ஆனால் இன்சூரன்ஸ் இண்டஸ்ட்ரியில் இன்னமுமே வந்து 50,000க்கு கீழே கேஷ் பேமெண்ட்டு கட்டலாம் ப்ரீமியத்துக்கு. இப்போ அதே மாதிரி எல்லாருக்கும் இன்க்ளூசிவாக கொண்டு வரணும் அப்படின்னு நினச்சாங்கன்னா ஒரு 50,000 வரைக்கும் ப்ராபப்ளி மியூச்சுவல் ஃபண்டுகளில் கேஷில் முதலீடு செய்யலாம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு வந்தாங்கன்னா கூட அது வந்து ஒரு பட்டி தொட்டிகளில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் அது ஒரு எனேபிளராக அமையும். அவங்க நேரடியாக பேங்க்கில் கொண்டு 50,000 பணத்தை கட்டிடுவாங்க. கட்டினாங்கன்னா அவங்களுக்கு யூனிட் லாக் ஆகும். திரும்ப வரையில் அஃப்கோர்ஸ் பேங்க் அக்கௌண்ட்டுக்கு தான் வரும். That is fine. So அது வந்து இப்போ பட்ஜெட் லெவலில் பார்க்கப்பட வேண்டிய ஐட்டம் கிடையாது. பட் பட்ஜெட் லெவலில் பார்க்கப்பட வேண்டிய ஐட்டம் வந்து மெயின்லி கேபிட்டல் கெயின்ஸ் அந்த ஏரியாஸ் தான். இது வந்து மோர் ரெகுலேட்டர் லெவலில், ஆர்பிஐ லெவலில் அவங்க பார்க்க வேண்டிய ஐட்டம். ஸோ அது மாதிரி கேஷில் கொஞ்சம் பே பண்ணலாம்னு கூட, although it create lot of issues for distributors and others, but கிராமப்புறங்கள்லேருந்து பண வரத்து அதன் மூலம் அதிகமாகலாம் அப்படிங்கிறது எனக்கு ஒரு தாட் இருக்குது.
டெப்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸுக்கு இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸ் வந்து ரீஇன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான ஒரு கோரிக்கையும் நம்ம சோஷியல் மீடியால நிறைய பார்க்க முடியுது. தொடர்ந்து நிறைய பேர் அதை பற்றி எழுதிட்டே இருக்காங்க. ஸோ இதுக்கு பாசிபிலிட்டிஸ் இருக்கா sir?
I don't think so. ஏன்னா பேங்கிங் செக்டாரில் பேங்க் லாபி வந்து பெரிய லாபி கவர்மெண்ட்டில். ஸோ அதனால் பேங்கிங் செக்டார் வந்து அதை அலோவ் பண்ண மாட்டாங்க, ஃபைட் பண்ணுவாங்க. ஏன்னா ஏற்கனவே ரூமர்ஸ் என்னென்னா பேங்கிங் செக்டார்லேருந்து ரெப்ரசன்டேஷன் போய் தான் டெட் ஃபண்டுக்கு உள்ள இண்டெக்ஸேஷனை தூக்குனாங்க அப்படிங்கிறது. பட் டெட் ஃபண்டில் ஒரு மெயின் பாயிண்ட்டு இப்போ என்ன ரெகுலேட்டரோ அல்லது அரசாங்கமோ கவனிக்க வேண்டியது என்னென்னா, fixed deposit guaranteed product, but debt fund வந்து கேரண்டீட் ப்ராடக்ட் கிடையாது. சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்னா சொல்லியே விற்கிறோம். அப்படிங்கையில் சப்ஜெக்ட் டு மார்க்கெட் ரிஸ்க்காக இருக்கையில் அதுக்கு வந்து இண்டெக்ஸேஷன் கொடுக்கறது தான் நல்லது. ஜென்ரலாக அதை இன்ட்ரடியூஸ் பண்ணாங்கன்னா இந்த டெட் ஃபண்ட்ஸினுடைய வளர்ச்சி வந்து இன்னும் அதிகமாக இருக்கும், நல்ல வேகமாக வளரும், நம்ம எக்கானமிக்கு அது நல்லதாக அமையும்.
ஓவராலாக மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியோட க்ரோத்துக்கு அப்படின்னு நம்ம பார்க்கும்போது என்ன மாதிரியான ஒரு ரூல்ஸ் எல்லாம் கொண்டு வந்தால் நல்லா இருக்கும் அப்படின்னு எக்ஸ்பெக்ட் பண்ணுறீங்க சார்?
ஃபஸ்ட்டு திங் வந்து சும்மா இரு அப்படிம்பாங்க. இருக்கிற ஸ்டேட்டஸ் கோவை மெயின்டைன் பண்ணாங்கன்னாவே, ஏன்னா இப்போ மியூச்சுவல் ஃபண்ட் இண்டஸ்ட்ரியில் ரெகுலேட்டரி சேஞ்சஸ் வந்து பார்த்திங்கன்னா எக்கச்சக்கம். எவ்ரிடே ஏதாவது ஒன்று மாற்றிக்கிட்டே இருக்காங்க. கேஒய்சி சேஞ்சஸ் இது அதுன்னு டெய்லி ஏதாவது ஒன்று நடந்துக்கிட்டே இருக்குது. ஸோ அந்த ரெகுலேட்டரி சேஞ்சஸை வந்து அதாவது ஒன் டைம் அக்செப்ட் பண்ணியாச்சா, அட்ரஸ் ப்ரோசஸ் தான், ஐடி ப்ரோசஸ் தான், அப்படி ஒரு தடவை அக்செப்ட் பண்ணியாச்சுன்னா அதை அப்படியே கன்டினியூ பண்ணிக்கிட்டு இருக்கிறது நல்லது. இது தினசரி வந்து அந்த ரெகுலேட்டரி சேஞ்சஸை குறைச்சாங்கன்னாவே வந்து இருக்கிறத நம்ம எஃபெக்டிவ் இம்ப்ளிமெண்டேஷன் பண்ணோம்னா அதை பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஸோ அந்த effective implementation, further no new changes, major changes, தினசரி சேஞ்சஸ் இல்லாமல் இண்டஸ்ட்ரியை விட்டாங்கன்னாவே it will grow by itself, நல்லாவே இருக்கும். ஸோ ப்ளஸ் இந்த கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸையும் இன்னும் கொஞ்சம் காலத்துக்கு இந்தியா இப்போ பெருசாக வளர்ற வரைக்கும் ஈக்விட்டி ஃபண்ட்ஸுக்கான கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸ், ஏன்னா ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் மூலம் தான் கேபிட்டலே வருது மார்க்கெட்டுக்கு. இன்றைக்கி நீங்கள் பார்த்துருப்பீங்க, வெளிநாட்டுக்காரங்க பூரா வச்சுட்டு போயில டொமஸ்டிக் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் தான் எல்லாம் வாங்கிக்கிட்டு இருக்காங்க, டொமஸ்டிக் இன்வெஸ்டர்ஸ் தான் எல்லாம் வாங்குறாங்க. ஸோ அப்படிங்கிறதுல இந்த இண்டஸ்ட்ரி இன்னும் கொஞ்சம் பெருசாக்கி உள்நாட்டு வரத்தை அதிகப்படுத்துறதுக்கு அது ஹெல்ப் பண்ணும். கேபிட்டல் கெயின்ஸ் டேக்ஸை ஸ்டேட்டஸ் கோ மெயின்டைன் பண்ணி ஃபர்தராக எதுவும் இன்க்ரீஸ் பண்ணாமல் எல்லாமே ஸ்டேட்டஸ் கோட இருந்தாவே போதும், இண்டஸ்ட்ரி நல்லாவே வளரும். இது தவிர எந்த அளவுக்கு கொஞ்சம் is of doing business பண்ண முடியுமோ அது மாதிரி பட்ஜெட்டில் வழிவகை பண்ணி கொடுத்தாங்கன்னா that would be of great help.
Market வந்து இந்த தடவை பட்ஜெட் என்னதான் சனிக்கிழமை நடந்தாலும் அன்னைக்கு மார்க்கெட் ஓப்பன்ல இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த ஒரு டெசிஷனை வந்து ஒரு இன்வெஸ்டரா எப்படி எடுத்துக்கணும் சார்?
ஜென்ரலாக வந்து ஏன்னா இப்போ பட்ஜெட் அதாவது இருந்த அளவுக்கு பட்ஜெட்டில் வந்து பெரிய சேஞ்சஸ் இப்போ எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா ஜிஎஸ்டி வந்து is of the budget கம்ப்ளீட்டாக. அது மாதிரி இந்த நான் அந்த டேக்ஸ் ஸ்ட்ரக்சர் வந்து கம்ப்ளீட்டாக தூக்கிட்டாங்க. இப்போ வந்து மெயினாக வந்து income tax related item, personal income tax, corporate இந்த ஐட்டங்கள் தான் வந்து பட்ஜெட்டில் வந்து ஒரு 50% is away from the budget nowadays ஜென்ரலாக. ஸோ அப்படிங்கையில் வந்து
மேலும் ET Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.